ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளரி தோட்டத்தில் வந்து வெள்ளரி பழம் பழுத்திருக்கு. அந்த பழத்தை வந்து எடுக்கத்தான் வந்திருக்கோம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வெள்ளரி விதையை வாஷ் பண்ணி நெக்ஸ்ட்டு நம்ம போடுறதுக்காக இந்த டைம் வந்து நம்ம வெள்ளரி விதை வந்து அதிகமாக எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருவோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து வெள்ளரி விதை வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் கொரியர் பண்ணுறதுக்காகவும் நம்ம எடுத்து வச்சுருப்போம். எடுத்து வச்சு அவங்களுக்கு அந்த கொரியர் பண்ணுற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரு பழத்தை வந்து நம்ம எடுத்துட்டோம். இன்னொரு பழம் வந்து விரிஞ்சிருக்கு. அந்த பழத்தை எடுக்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரு பழத்தை எடுத்தாச்சு. இந்த பழம் வந்து தண்ணிக்குள்ளேயே கிடந்ததுனால பாதி தான் பழம் நல்லா இருக்கு. பாதி விதையெல்லாம் ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி இருக்கு. அந்த விதையை நம்ம எடுக்கிறதா வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு சைடு வந்து நல்லா இருக்கும், இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் தண்ணிக்குள்ள இருந்தது அழுகி போன மாதிரி இருக்குங்களா. அந்த அந்த இடத்துலலாம் விதை நமக்கு இருக்காது, புறமே வந்து அழுகி போயிடும்.
அறுபது வருமா?
ஆனால் நம்ம வாஷ் பண்ணிட்டு பார்க்கும்போது நமக்கு நல்ல விதையும் தனியாக வந்துடும். அந்த ரொம்ப அழுகி போன விதைலாம் புடைக்கும் போது நம்ம எல்லாமே வந்து பறந்து போயிடும். ரெண்டு பழத்தையும் வந்து வாளியில் எடுத்து போட்டாச்சு. வெள்ளரிக்காவும் இருந்துச்சு, அதையும் உள்ளே எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு எடுத்து வந்துடலாம். இன்றைக்கி நம்மகிட்ட ரெண்டு பழம் தான் இருந்துச்சு, எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். அந்த தண்ணிக்குள்ளே தான் இறங்கி நம்ம அடுத்த கரைக்கு நம்ம போகணும். இவ்வளோ தண்ணிக்குள்ளே இறங்கி தான் நம்ம போகணும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கும் வெள்ளரி விதை இப்போதைக்கு என்கிட்ட கிடையாது. ஏற்கனவே முன்னாடி கட்டவங்களுக்கு தான் நம்ம எடுத்து வச்சு நம்ம கொரியர் பண்ண போகிறோம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோ தான் இன்னும் வெள்ளரி விதை எடுத்து நம்ம சேர்த்துட்டு கொடுக்கலாம். உங்களுக்கும் வெள்ளரி பழம் வெள்ளரிக்காய் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் அதிகமாக வந்து வெள்ளரிக்காய் தான் வந்து ரொம்ப எல்லாமே பயிர் பண்ணுவோம். உங்கள் ஏரியாவில் என்ன ஃபேமஸ்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியான்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.